எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாசத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்த மாசி மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பயிற்சி மட்டும்தாங்க நடக்குது, வேற எந்த பயிற்சி நடக்கலை. ஏன்னா இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இன்னைக்கு சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். அதே மாதிரி அந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில, அதாவது குருவுடைய வீட்டுல சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்கிறார். இது வந்து ஒரு கிரக பரிவாரத்தினை வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். குரு வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டுல குரு பகவானும் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்னைக்கு அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவர் எந்த நிலைமையில உட்கார்ந்துருக்கிறாருன்னா உச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. உச்சம்னா என்ன? அதாவதுன்றது அதிர்ஷ்டம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீச்சத்துக்கும் உச்சத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் வந்து அந்த இடத்துல மறைஞ்சிட்டாரு, வேலை செய்ய மாட்டாருன்றது அதாவதுன்றது நீச்சம். உச்சம் அப்படின்றது அதிர்ஷ்டம். அப்ப நம்ம ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, ரெண்டாம் இடம் நம்ம என்னென்ன சொல்றோம்? கல்விஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்குன்னு சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் தன்னோட அதாவது குரு பகவானுடைய வீட்டுல கிரக பரிவர்த்தனை வாங்கி உக்காந்து இருக்கக்கூடிய இந்த காலம். அப்ப இந்த மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? அந்த எதிர்பார்ப்பு இந்த சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குது. இதுல முதல் வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம். விவ விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு விவசாயம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிற காலத்துல இன்னைக்கு வந்து சுய தொழில் நம்பி உக்காந்துருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது இந்த பாரம்பரிய தொழில், எங்க அப்பா ஒரு மில்லு வச்சிருந்தாரு, எங்க அப்பா ஒரு ஃபேக்டரி வச்சிருந்தாருங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரு செய்த வேலையை இன்னைக்கு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு பாரம்பரிய தொழில், அப்பாவுடைய வேலை எடுத்து செய்யற மேச ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் இந்த உடைய மாசி மாதம் தொழில் ரீதியான ஒரு மாற்றங்களை கண்டிப்பா கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி மேச ராசிக்கும் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? அதாவது மூணாம் இடம் சொல்றது சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. உங்க வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்ப என்ன தைரியத்தை கொடுக்கிறாரு? நான் இருக்கிறேன், கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும், தைரியமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு தெம்பு தைரியத்தை கொடுக்கிறார். அந்த மூணாம் இடம் தான் சகோதர ஸ்தானம், தைரியஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது. நிச்சயமா உங்களுக்கு வந்து இது எப்படி சொல்றேன்னா பூர்வீக வழி கடன். பூர்வீக வழி கடன்னா என்ன? இன்னைக்கு அப்பா இடத்துல இருக்கிற கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அப்பா வாங்கின பண பிரச்சனை, அப்பா வகையில இருந்த சொந்த பந்தம் விலகிட்டாங்க, மீண்டும் இதை சேருவாங்களா அப்படின்னு பார்க்குற எதிர்பார்க்குறோம். இது போல தைரியத்தை கொடுக்கக்கூடிய தன்னுடைய அதிபதி மூணாம் இடத்துல உட்காரும்போது அப்போ உங்களுக்கு கல்வியில கண்டிப்பா நல்ல மாற்றத்தையும் கொடுத்துட்றாரு. படிப்பு இப்போ வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி படிப்பு தாமதமாக இருந்த மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டுங்க, ஆனால் எனக்கு சரியான வேலை அமையல, நான் எடுக்காத முயற்சி இல்லை, அதாவது நான் பண்ணாத ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டேன், எனக்கு எந்த ஒரு விஷயம் எனக்கு கை கொடுக்கலன்னு சொல்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். படித்த படிப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும், எடுத்த முயற்சிக்கு உண்டான வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே இன்னைக்கு உங்க ராசிக்கு அதிபதி தைரியஸ்தானத்துல உட்கார்றதுனால உங்களுக்குடைய ஃபோக்கஸ் கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவாக பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது திருமணத்துக்கு நல்ல ஒரு பார்வை பார்க்குறாரு. ஏன்னா கல்யாணத்துக்கு குரு பார்வை இல்லைன்னா ஒருத்தர் கல்யாணமே பண்ண முடியாது. அப்போ கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருக்கணும். அப்போ அந்த குரு பார்வை தான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. இது எந்த டேட்டு வரைக்கும் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் மேசராசியில் பிறந்தது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு திருமண குரு பார்வை நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி, புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கிறாருன்னா இன்னைக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறார்.
உங்களுடைய அதாவதுன்றது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்துல போய் உக்காரும் போது கண்டிப்பா உங்களுக்கு எப்படின்னா புத்திர செல்வங்கள் நல்லா கொடுத்துருவார். ஏன்னா சூரியன் உங்களுக்கு எப்பயுமே மேசராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் பதினொன்னாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, லாபஸ்தானத்துல உட்காந்துருக்கிறாரு. அதனால குழந்தை பாக்கியத்துக்கு இந்த மாசி மாசம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம், இப்ப பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ஏழாம் இடம் நல்லா இருந்தால் தான் திருமணம் பண்ண முடியும். அந்த திருமணத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நான் சொன்ன பார்த்தீங்களா உச்சம் அடைஞ்சிருக்கிறாருன்னு. வேற எந்த கிரகமாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல மறையிற கிரகம் வேலை செய்யாது. ஆனா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு பார்த்தீங்களா. ஏன்னா பன்னெண்டு வீட்டுல சுக்கிரன் உச்சம் அடைகிறது பார்த்தீங்கன்னா மீன ராசியில மட்டும்தான். அதுவும் கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்துக்கு இது ஒரு அருமையான ஒரு மாசம் மேசராசிக்காரங்களுக்கு. அப்ப திருமண ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. இதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான சங்கடங்கள் நான் முன்னையே சொன்னேன். அதாவது மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்துல போய் உங்க ராசிக்கு அதிபதி உட்காரும் போது தொழில் பிரயாணங்கள் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய முயற்சி எடுத்தேன், அந்த முயற்சி எனக்கு வந்து அமையலைன்னு சொல்றவங்களுக்கு உங்களுடைய திசா புத்தி மட்டும் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த வாய்ப்பு நிறைய கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து உங்க ராசியை பார்க்கறதுனால, ஏன்னா தொழிலுக்காரகன் உங்களுக்கு தொழிலுக்கு அதிபதிய சனி பகவான் உங்க ராசி பார்க்கறதுனால நிச்சயமா இந்த மாசி மாசத்துல மேச ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இல்லைங்க நான் டெம்பரவரியா வேலை செய்யறேன்னு சொல்ற மேச ராசிக்காரங்களுக்கு அந்த தொழில் வந்து பர்மனெண்ட் ஆகிறதுக்கு கண்டிப்பா ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி இந்த காதல் கல்யாணம், நான் லவ் பண்ணிட்டு இருக்கிறேங்க, நான் ஒரு பெண்ணு விரும்பிட்டு இருக்கிறேன், இல்லை என்ன ஒரு பையன் விரும்பிட்டு இருக்கிறார், எனக்கு இந்த மாதிரி ஒரு வரமெல்லாம் அமையுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க ஜாதகத்துல பாருங்க. லக்னாதிபதிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு நல்ல நிலைமையில இருந்துட்டாருன்னா உங்களுக்கு காதல் கல்யாணம் திருமணம் இந்த மாசத்துல கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனி பார்வை மட்டும் உங்களுக்கு பாக்குறது மட்டும் இல்லை, நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார ஒரு தெம்பு ஒரு தைரியத்தை இந்த உடைய மாசி மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருவார். ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு நற்பலன்களை கொடுத்துருவாரு. உங்க ஜாதகம் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கா அதை மட்டும் ஒரு தடவை நீங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.